அனைவருக்கும் வணக்கம். இன்று எல்லாரும் தீபாவளி கொண்டாடிட்டு இருப்பீங்க. ஆஹ் எல்லாரும் ஒரு கொண்டாட்டத்தில் இருப்பீங்க. எல்லாருக்கும் தீபாவளி நல்வாழ்த்துக்கள். இப்போ இந்த நேரத்தில் ஒரு சின்ன செய்தியை உங்களிடத்துல பகிர்ந்துக்கலான்னு இருக்கேன். என்னென்னா, தீபாவளி அதுமா எல்லாரும் ஆஹ், இனிப்புகளை வழங்கி குடும்பத்தோடு சந்தோஷமாக கொண்டாடுறது மட்டும் இல்லாமல் பட்டாசு வெடிக்க செய்வீங்க. சின்ன குழந்தைங்க, பெரியவங்க எல்லாரும் இந்த பட்டாசு வெடிக்கிறத வந்து ரொம்ப சந்தோஷமாக செஞ்சுட்டு இருப்பீங்க. அதில் என்ன ஆகுதுனாக்கா, ஒரு சில பேருக்கு திடீர்னு அந்த மூலையில் என்ன செய்யும்னு தெரியல, பட்டாசை கொளுத்தி நாய் மேலே போடுறது, பூனை மேலே போடுறது, இல்லை ஏதாவது ஒரு மரத்தில் சொருவி பட்டாசை வெடிக்கிறது, இல்லை அப்படின்னா வயசானவங்க யாராவது போயிட்டே இருப்பாங்க, திடீர்னு பட்டாசை கொளுத்தி அவங்க பின்னாடி போடுறது, இது போல் காரியங்கள்லாம் செய்கிறாங்க. இதெல்லாம் ரொம்ப தவறு. நீங்கள் பட்டாசு வெடிக்கிறதே இயற்கைக்கு விரோதமானது. இந்த நேரத்தில் நீங்கள் ஒரு திருவிழா கொண்டாடுறீங்க அப்படின்னா நீங்கள் சந்தோஷமாக இருக்கிறது மட்டும் இல்லாமல் உங்களை சுற்றி இருக்கிறவங்க எல்லாருமே சந்தோஷமாக இருக்கணும். ஆனால் நீங்கள் சந்தோஷமாக இருக்கிறங்கிற பேரில், நீங்கள் சந்தோஷமாக இருக்கிறதுக்காக உங்களை சுற்றி இருக்கிறவங்களாம் அதிர்ச்சியிலையும் பயத்திலையும் வச்சிருக்கிறது வந்து ரொம்ப பெரிய தவறான ஒரு செயல். அது ஒரு திருவிழாங்கிறத வந்து ஏற்றுக்கொள்ளவே முடியாது. நீங்கள் திருவிழா கொண்டாடுங்க, பட்டாசு வெடிங்க, ஒரு உங்களுக்கு பா நீங்களும் பாதுகாப்பாக பட்டாசு வெடிங்க. உங்களை சுற்றி இருக்கிற இந்த ஜீவராசிகளையும் மனசில் வச்சுக்கிட்டு நாய், பூனை, மரக்காப்ப பறவைகள் இந்த மாதிரி யாருக்கும் எந்த ஒரு கஷ்டமும் ஏற்படாத வகையில் நீங்கள் பட்டாசு கொளுத்தி நீங்கள் உங்கள் திருவிழா கொண்டாடுறீங்க அப்படின்னா அது ஒரு நல்ல மகிழ்ச்சிகரமான திருவிழாவாக அது இருக்கும். அதை தவிர்த்துட்டு நீங்கள் இது மாதிரி உங்களை சுற்றி இருக்கிற ஜீவராசிகளுக்கு துன்புறுத்தி அவைகளை வந்து நீங்கள் வைக்கிற அந்த பட்டாசுல ஒரு சில ப நாய்களுக்கு வந்து வாயே போயிடுது, ஒரு சில வா- நாய்களுக்கு வந்து அதோடைய உறுப்புகள்லாம் சிதைஞ்சு போயிடுது, சில சில நாய்களுக்கு கண் பார்வை போயிடுது. அது என்ன செய்யும்? நம்மளை மாதிரியா மருத்துவமனையில் போயிட்டு மருந்து எடுத்துக்கிட்டு சரி பண்ணிக்கிறதுக்கு ரொம்ப பாவம். அப்படிலாம் நீங்கள் செய்யக்கூடாது. சிறுவர்கள், குழந்தைகள், அந்த அந்த வாலிப பசங்க நீங்கள்லாம் கொண்டாடுங்க. அதெல்லாம் ரொம்பவே உற்சாகத்தில் வந்து உங்களை சுற்றி இருக்கிற ஜீவராசிகளுக்கு வந்து இது போல் தீங்கு இழைச்சிட்டீங்க அப்படின்னா உங்கள் வம்சத்துக்கு வம்சத்துக்கும் அது பெரும் ஒரு பலியாயிடும். அது பெரிய ஒரு சாபமாக வந்து உங்களுக்கு இல்லாமல் உங்களை பின் வரக்கூடிய உங்கள் பிள்ளைகளையும் அது பாதிக்கும். பெரும்பாலான ஊனமுற்றவர்கள் பிறப்பதற்கு இதுவும் ஒரு காரணமாக அமைஞ்சு போகுது. முன்னோர்கள் செய்யக்கூடிய இந்த தவறுகளால் பின்னாடி வரக்கூடிய குழந்தைகள் ஊனமாகவும் கண் பார்வை இல்லாமலையும் ரொம்ப கொடூரமாக பிறக்கிறாங்க. அதால் அந்த போல் ஒரு சூழ்நிலை வராமல் இருக்கணும் அப்படின்னா நீங்கள் அந்த பட்டாசு கொளுத்தி நாய் பூனை மேலே போடாமல் நீங்கள் நல்லா ஒரு சந்தோஷமான அமைதியான திருவிழா கொண்டாடுங்க. நீங்கள் பட்டாசே வெடிக்காமல் இந்த தீபாவளி கொண்டாடினீங்க அப்படின்னாக்கா மிகப்பெரிய சந்தோஷம், மிகப்பெரிய இறை ஆசீர்வாதம் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும் அப்படி கேட்டுக்கிறேன். எல்லாருக்கும் மீண்டும் தி- தீபாவளி நல்வாழ்த்துக்கள். பட்டாசு இல்லாமல் யாரையும் துன்புறுத்தாமல் சந்தோஷமான தீபாவளி கொண்டாடுவோம்னு சொல்லி கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம்.